என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே ஒரு விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அப்பா என்னுடைய மனதிலே குழப்பங்கள் இருக்கிறது, உங்களுடைய வாக்கினை கேட்டால் அந்த குழப்பங்கள் தீர்ந்துவிடும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அந்த விஷயத்திற்காக மட்டும்தான் இப்பொழுது உனக்கு வாக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் உனக்கு ஒரு வாக்கினை தருகிறேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய சந்தோஷம் என்பது எதை சார்ந்து இருக்கிறது? உன்னுடைய குடும்பத்தை சார்ந்து இருக்கிறது அல்லவா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் உன்னை வெளியில் நீ எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் உன் மனதிற்குள் நிச்சயமாக ஏதோ ஒரு நெருடலை உருவாக்கி கொண்டேதான் இருக்கிறது. ஐயோ, நம் குடும்பத்தில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றதே, நம் வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கின்றார்களா இல்லையா என்ற சிந்தனை நீ எங்கே எத்தனை சந்தோஷத்தில் இருந்தாலும் உனக்குள் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்காகத்தான் உன் அப்பன் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நான் அவ்வளவு எளிதாக யாரை பற்றியும் குறை சொல்லிவிட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் உன் குடும்பத்தில் ஒரு பெண் கலகத்தை மூட்டுகிறாள் என்று சொன்னால் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டுமல்லவா? யார் அந்த பெண் என்று நான் சொல்வதற்கு முன்பாகவே நீயே புரிந்து கொண்டிருப்பாய். உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் நடக்கும் பொழுது எல்லாம் ஒவ்வொருவரை பற்றியும் தனித்தனியாக அவர்களிடத்திலே சென்று எல்லோர் பக்கமும் இருக்கின்ற நியாயங்களை எல்லாம் பேசி உங்கள் வீட்டில் குழப்பத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி தான் நான் இப்பொழுது சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ எப்படிப்பட்ட குணம் வைத்திருக்கிறாய் தெரியுமா? அவர்களுடைய நட்பு உனக்கு வேண்டும், அவர்களுடைய உறவு உனக்கு வேண்டும் என்று யாரையும் அவ்வளவு எளிதில் குறை சொல்லிவிட மாட்டாய். சில நேரங்களில் வெட்டி கொடுத்தும் போய்க் கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்கள் அப்படி அல்ல. அந்த பெண்ணுடைய நாடகம் எல்லோரிடமும் பலிக்காது. எல்லோருமே அவளிடம் அவளின் பேச்சை கேட்டு மயங்கி கிடந்தாலுமே உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் நிச்சயமாக அவளுடைய உண்மை சுயரூபத்தை அறிந்துதான் வைத்திருக்கிறார்கள். உன்னிடத்திலும் அவர்களை பற்றி அவளுடைய குணத்தை பற்றி சொல்லியும் இருக்கிறார்கள். உங்களிடம்தான் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் எல்லோரிடமும் இது போன்று நடந்து கொள்வதில்லை. அவளது பேச்சில் சில நேரங்கள் வித்தியாசங்கள் இருக்கிறது என்று என் தங்கமே இப்பொழுது அவளை நீ கண்டு கொண்டிருப்பாய்.
அது மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கெல்லாம் அவள்தான் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறாள். குடும்பத்தில் ஒற்றுமையை கெடுக்க வேண்டும், யாரும் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது. நீங்கள் சந்தோஷமாக இரண்டு நிமிடம் இருந்தாலே அவளுக்கு வயிற்றெரிச்சல் வந்துவிடும். என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்களோடு யாருமே இருக்கக்கூடாது என்பதையும் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, அடுத்தவர்களின் சந்தோஷத்தை பார்த்து நீ சந்தோஷப்பட முடியவில்லை என்றாலும் அவர்களை பார்த்து வயிற்றெரிச்சல் படாமலாவது இருக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் சந்தோஷத்தை பார்த்து அவர்கள் நன்றாக உழைத்தார்கள், கஷ்டப்பட்டார்கள், அதனால் சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக அது யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. என் செல்லமே, இதை அவள் மட்டும் தனியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் அப்படி கிடையாது. அவளோடு சேர்ந்து ஒரு கூட்டு களவாணியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் உன் குடும்பத்தில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் வேதனைப்படக்கூடிய விஷயம். வெளியில் இருக்கின்றவர்கள், பக்கத்து வீட்டில் இருக்கின்றவர்கள், அவர்கள் எல்லாம் இது போன்ற செயல்களை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நம்முடைய உணர்வுகள் தெரியாது, நாம் யார் என்கின்ற செயல்பாடுகளும் புரியாது. ஆனால் என் தங்கமே, உன் குடும்பத்திலேயே இருந்து கொண்டு இத்தனை நாட்களும் நல்லபடி பேசிக்கொண்டே உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி வந்த பல பிரச்சனைகளுக்கும் இவர்களே காரணமாகவும் இருந்திருக்கிறார்கள். இன்று எல்லாம் வெளிவந்து விட்டது. அவர்களை பற்றி நீ இதை செய்தாயா என்று கேட்டால் அவர்களுக்கு எதுவுமே தெரியாதது போல நடித்து கொண்டிருப்பார்கள். என் செல்லமே, குடும்பம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது அதில் நாரதர் வேலை செய்வதற்காகவே ஒருவர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் அல்ல, இரண்டு பேரல்ல, இது போன்ற குணநலன்களோடு இன்னும் சிலர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் தங்கமே, இதோடு இது நின்றுவிடும் என்று நினைத்து விடாதே. எப்பொழுதும் ஒரு செயல் அவர்கள் செய்தார்கள் என்றால் தவறு அவர் மீதுதான் இருக்கிறது என்று நீ கண்டுபிடித்து கேட்பாயானால் மீண்டும் நிச்சயமாக அது அவர்களின் தவறு இல்லை என்று ஒரே அடியாக சாதிப்பார்கள். கடைசியில் நீதான் அந்த தவறினை செய்து விட்டாய் என்று உன்மீதே குற்றம் சுமத்தி உன்னை எல்லோர் முன்னிலையிலும் அவமானப்படுத்துவார்கள். பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பதில் அவர்கள் கைதேர்ந்தவர்கள். எப்படியாவது எந்த விஷயத்திலாவது உன்னை மாட்டிவிட வேண்டும், உன்னை அவமானப்படுத்தி விட வேண்டும் என்று ஒவ்வொரு தருணத்திலும் காத்து கொண்டு எதையாவது ஒன்றை செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களையெல்லாம் நீ அடையாளம் கண்டு கொண்ட பிறகு நீ கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, செய்ததையெல்லாம் செய்துவிட்டு ஒவ்வொருவரிடம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக குடும்பத்தில் இருப்பவர்களிடமெல்லாம் ஒவ்வொரு பொய்யை சொல்லி சமாளிப்பார்கள். இதுவெல்லாம் அவர்களுக்கு கைவந்த கலையாக மாறிவிட்டது. என் செல்லமே, இந்த கருப்பன் முன் இது போன்றவர்கள் ஒருபோதும் நிற்கவும் முடியாது. என்னை கையெடுத்து வணங்குவதற்கும் அவர்களுக்கு ஒருபோதும் தகுதி கிடையாது. இந்த அப்பனை வணங்குபவர்கள் மனதில் எப்பொழுதும் உண்மை இருக்க வேண்டும். யாரையும் கெடுக்கின்ற வஞ்சனை எண்ணங்கள் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள். நேர்மையாக இருக்க வேண்டும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பத்திலே எல்லா விஷயங்களும் நன்றாக நடக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்னிடத்தில் வந்து நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்பதை விட, அப்பா எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டுப்பார். உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையை உயர்ந்த நிலையில் கொண்டு சென்று காட்டுவேன். உன் வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை எல்லாம் உன் அப்பன் நானே தானாக வந்து உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். என் செல்லமே, இன்று உனக்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்ய துணிந்தவர்கள் நாளை என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள். அதனால் இவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு தெரியாமல் இருப்பது அது உன்னுடைய அறியாமையை தான் குறிக்கின்றது. எல்லோருக்கும் சில விஷயங்கள் எளிதாக புரிந்து விடுவது நல்லது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை எல்லாம் வீட்டில் கலந்து ஆலோசித்து விட்டுதான் அவர்களை நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, உன் கருப்பன் உனக்கு நல்ல பண்புகளையும் நல்ல குணங்களையும் நல்ல வலிமையையும் கொடுத்திருக்கிறேன். நீ எல்லோரையும் ஒன்று போல நினைக்காதே. அது மட்டுமல்ல, எல்லோரும் இங்கு ஒரே மாதிரி இருப்பதும் இல்லை. மற்றவர்களின் நல்ல எண்ணங்களைக் கண்டு அவர்கள் சந்தோஷப்படுவதில்லை. நீ நல்ல எண்ணங்களை வைத்திருக்கிறாய் என்றால் உன்னை எப்படியாவது அசிங்கப்படுத்தி விட வேண்டும், மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தி விட வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். என் செல்லமே, இது போன்றவர்கள் முதலில் சுயநலவாதிகளாகத்தான் இருப்பார்கள்.
இந்த அப்பன் எத்தனை சொல்லியும் அவர்கள் இன்னும் திருந்தவில்லை. அப்படிப்பட்ட பெண் யாராக இருக்கும் என்பதை நீ கண்டுபிடித்து விட்டாயா? என் செல்லமே, உனக்கு அப்படியும் கண்டுபிடிக்க தெரியவில்லை என்றால் நான் சொல்லுகின்ற அடையாளங்களை வைத்து நிச்சயமாக என் தங்கமே அவர்களை நீ தெரிந்து கொள்வாய். அந்த பெண் எப்பொழுதுமே அவர்கள் முகத்தில் புன்னகையை வைத்திருப்பார்கள். சிரிப்பு சத்தம் மட்டுமல்ல, மனதிற்குள் அவர்களுக்கு எப்பொழுதும் வஞ்சகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் அந்த வஞ்சகத்தை வெளியில் காட்டக்கூடாது என்றுதான் எப்பொழுதும் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். நீ ஒரு உதவியை கேட்டால் அவர்கள் பல உதவிகளை செய்வது போல அங்கங்கே நடித்து கொண்டிருப்பார்கள். என் தங்கமே, தேவைக்கு அதிகமாக உனக்கு தருவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்றால் அவர் மனதில் வேறு ஏதோ ஒரு எண்ணம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். என் குழந்தையே, அவர்களோடு சேர்ந்து உனக்கு துரோகத்தை செய்ய நினைத்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. அவரோடு உடன் பிறந்தவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் உன்னுடைய குடும்பத்தில் கலகத்தை ஏற்படுத்தி கொண்டு உன் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் ஆக்குவது, நிம்மதி இல்லாமல் செய்வது போன்ற எல்லாவற்றையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அவர்களுடைய பெயரின் சில முதல் எழுத்துக்களை உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். அதில் அவர்களுடைய பெயர் நிச்சயமாக இருக்கிறது. நீ இருவரையும் சேர்த்து வைத்துவிட்டு பார்க்கும் பொழுது அவர்களுடைய அடையாளத்தை நீயாகவே கண்டுகொள்வாய். என் தங்கமே, அவருடைய பெயர் முதல் எழுத்து தா, சு, கா, ஆ மற்றும் வி. இதில் ஏதாவது ஒரு எழுத்தின் பெயரை முதல் எழுத்தாக கொண்டவர்தான் இத்தனை விஷயங்களையும் உன்னோட குடும்பத்திற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொண்டு இவர்களிடத்திலிருந்து எப்போதுமே நீ விலகி இருக்க வேண்டும். இவரின் வார்த்தைகளுக்கெல்லாம் ஒருபொழுதும் நீ மதிப்பளிக்க வேண்டாம். எத்தனை உதவிகள் தேவைப்பட்டாலும் ஒருபோதும் இவர்களிடத்திலே சென்று நீ நிற்காதே. என் தங்கமே, இவர்களின் எண்ணங்கள் தூய்மை இல்லை. இவர்கள் யாரையும் நன்றாக வாழ விட வேண்டும் என்று ஒருபோதும் நினைப்பது கூட இல்லை. ஆனால் உன்னிடத்திலே தேன் போல பேசுவார்கள், இனிமையாக நடந்து கொள்வார்கள். என்ன சொன்னாலும் அதை உனக்கு பல மடங்கு செய்து கொடுப்பேன் என்று வாக்குறுதிகள் கொடுப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் வஞ்சகத்தை மட்டுமே அதிகப்படியாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தினை சீரழித்து நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து வைத்து விடுவார்கள் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் வந்து அவர்களிடத்திலே நீ பகிர்ந்து கொண்டால் அதை நினைத்து முதலில் சந்தோஷப்படுவது அவர்களாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டங்கள் அவர்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும். உன்னுடைய கஷ்டங்களில் உனக்கு ஆறுதலாக நல்ல வார்த்தைகளை பேசிவிட மாட்டார்கள். ஆனால் உன்னையே எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். என் தங்கமே, இதுவரை நடந்தவையெல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். இனிமேல் நீங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கும் வரை உங்களுக்குள் எந்த ஒரு சண்டையோ சச்சரவுகளோ குடும்ப உறவுகளில் கஷ்டங்களோ சங்கடங்களோ எப்பொழுதும் ஏற்பட போவதில்லை என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனின் வாக்கினை ஒருபோதும் மறந்து விடாதே. இவர்களின் எண்ணங்களுக்கு ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் இடம் கொடுக்காமல் எப்பொழுதும் குடும்பத்தில் ஒற்றுமையாகவே இருக்க வேண்டும். என் தங்கமே, அப்பனை வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டு வந்தால் உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிவிடும். தெய்வத்தின் வழிபாட்டை ஒருபோதும் நீ கைவிட்டு விடாதே. தெய்வங்கள் வீட்டிற்குள் வந்ததையெல்லாம் நீ மறந்து விடாதே. உனக்கு வந்த அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காத்தது தெய்வங்கள்தான் என்பதை புரிந்து கொள். தெய்வங்கள் உன்னோடு இருக்கும் பொழுது இவர்களை சமாளிப்பது எல்லாம் கால் தூசிக்கு சமம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நீ இன்னும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் உன்னிடத்திலே எதையாவது புதிது புதிதாக சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். உன்னிடத்திலே நடித்து கொண்டும் இருக்கிறார்கள். இந்த நடிப்புக்கெல்லாம் உடனடியாகவே முடிவு வரப்போகிறது. என் செல்லமே, அது மட்டுமல்ல, அப்பன் கொடுக்கக்கூடிய தண்டனையினால் அவர்கள் தங்கள் ம தவறினை உணர்ந்து உன்னிடத்திலே வந்து மன்னிப்பினையும் கேட்கப் போகிறார்கள். அந்த சமயத்தில் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையை பொறுத்து நீ அவர்களை மன்னிப்பதும் மன்னிக்காமல் விடுவதும் உன்னுடைய முழு பொறுப்பு. ஏனென்றால் அவர்கள் செய்த துரோகம் அளப்பரியது. இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் நீதானே அனுபவித்தாய். அதனால் இந்த முடிவினையும் நான் உன்னிடத்திலே விட்டு விடுகிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.